தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். ஓ அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 23. உலகின் மன்னர் அனைவருக்குள்ளும் சாலமோன் அரசரே செல்வத்திலும் ஞானத்திலும் மிக சிறந்து விளங்கினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி. அப்பா தகப்பனே, நீர் எமக்கு விடுதலை அளித்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. வேற்றினத்தார் கையில் நின்று நீர் எம்மை விடுவித்து பாதுகாத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. ஏசப்பா, எங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் இளமையில் செழித்து வளரும் செடிகள் போல் இருப்பார்கள் என்று சொன்னீங்களே, அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. எம்முடைய களஞ்சியங்கள் எல்லாம் நிறைந்திருக்கும் என்று சொன்னீங்களே, அதற்காக உமக்கு கொடான கொடி நன்றிகள் ஏசப்பா, நன்றிகள். அப்பா ஏசப்பா, இன்றைய இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. ஏசப்பா, சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தின் ஆவியை விட பல மடங்கு ஞானத்தின் ஆவியும், செல்வ செழிப்பை விட பல மடங்கு செல்வ செழிப்பை எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் நீர் தந்து எங்களை ஆசீர்வதிக்கிற உமது மேலான கிருபைகளுக்காகவும் உம்முடைய மாண்புக்காகவும் உம்முடைய மாட்சிமைக்காகவும் உமக்கு நன்றிகள் அப்பா. ஆமேன்.